யூதர்கள் மற்றும் கிறிஸ்தவர்கள் முஸ்லிம் சமுதாயத்திற்கு முன்னால் அருளப்பட்ட தோரா, இஞ்சில் போன்ற வேதங்களை பின்பற்றுபவர்கள் ஆவார்கள். என்னுடைய கேள்வியானது, ஏன் அந்தந்த வேதங்களில் அல்லாஹுவின் பெயர் குறிப்பிடப்படவில்லை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுல எல்லாம் குறிப்பிடப்பட்டிருக்கு. இன்னைக்கு இருக்கிற புக்கை வச்சுக்கிட்டு நீங்க சொல்றீங்க, இன்னைக்கு இருக்கிற இஞ்சிலா, இன்னைக்கு இருக்கிற தௌராத்தா? இன்னைக்கு எங்க இருக்கு இஞ்சில், இன்னைக்கு எங்க இருக்கு தௌராத்து? அல்லாஹ் அனுப்பிய இஞ்சில, அல்லாஹ் அனுப்பின தௌராத்துல அல்லாஹ் தான் பேரை சொல்லாம எப்படி இருப்பான்? கண்டிப்பா அல்லாஹ் சொல்லித்தான் இருப்பான். சொல்லப்பட்டிருக்கிறது, சொல்லப்பட்டதாகவும் QURAN சொல்லுகிறது. முன்னாடி அருளப்பட்ட வேதங்கள்ல அவங்களுக்கு என்ன சொன்னமோ அதான் உங்களுக்கு சொல்லியிருக்கோங்கிறான். இன்னா அவுஹைனா இலைக்க கமா அவுஹைனா இலா நூஹின் வன் நபியீன மின் பஅதி வ அவுஹைனா இலா இப்ராஹீம வ இஸ்மாஈல வ இஸ்ஹாக வ யாக்கூப வல் அஸ்பாத். ஒரு பெரிய லிஸ்டே போட்டு இவங்களுக்கெல்லாம் என்ன சொன்னமோ, இந்த நபிமார்கள் பேரெல்லாம் சொன்னான்ல, இவங்களுக்கெல்லாம் அவங்களுடைய வேதத்துல அவங்களுக்கு என்ன சொன்னமோ அதைத்தான் நபியை உங்களுக்கும் சொல்லியிருக்கோம். அதுல சொல்லியிருக்கான்ல. இப்ப வச்சிருக்கிறது அதெல்லாம் மாத்தி போட்டு கிழிச்சு போட்டு அதுல கையாடல் பண்ணி என்னெல்லாமோ செஞ்சுட்டு வச்சிருக்கிறாங்க. அதனால இதை போய் நம்ம அப்படி ஒப்பிட வேண்டிய தேவையில்லை. ஒண்ணு. ரெண்டாவது, இதுலயும் கூட சில அறிஞர்கள் அதை ஆய்வு செஞ்சு சொல்லக்கூடிய ஆட்கள் சொல்றாங்க, இதுலயும் அந்த பேர் இருக்கு, ஆனா அந்த மொழி மாற்றத்தின் காரணமாக அந்த சொற்கள்ல சில மாற்றங்களோடு அதுக்குள்ள இருக்குதுங்கிறான். இந்த அல்லாஹ் என்கிற சொல்லுக்கு என்ன பொருளோ, இலாஹ் என்கிற சொல்லுக்கு என்ன பொருளோ, அந்த பொருளோடு கூடிய சொற்கள் அந்த மொழியிலே மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த மாதிரி பைபிள்லையும் இருக்குது, இன்னைக்கு இருக்கிற பைபிள்லையும் இருக்குது, இன்னைக்கு இருக்கிற தல்முதிலையும் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை படித்த அறிஞர்கள் ஒருவேளை இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி, அல்லாஹ்வுடைய வேதத்தில் அல்லாஹ்வுடைய பெயர் கண்டிப்பாக இருந்தது என்பதை நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டும்.